அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் செப்டம்பர் ஒன்றாம் தேதி முதல் ராசிக்கு நீச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய வித்யாகரகரான புதன் ரூணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறாம் இடத்திற்குள் நுழைகிறார். தனது பகை கிரகமாக கருதக்கூடிய சந்திரனின் ஆட்சி வீட்டிலிருந்து விலகக்கூடிய வித்யாகரகரான புதன் ரூணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறில் தனது அதிநட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிப்பதால் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் மீனராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியின் அதிபதியான குரு மீன ராசியின் நீச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய புதனை தனது பார்வையில் பகை கிரகமாக பார்க்கிறாருங்க. ஆனால் புதனின் பார்வையில் ராசியின் அதிபதியான குரு சமகிரகமாக பார்க்கப்படுகிறார். ராசிக்கும் சமகிரகமாக திகழக்கூடிய புதனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய சூரியன் ஆறில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கும் போது அவருடன் இணைந்து ஆறாம் இடத்தை வலு சேர்ப்பது பல்வேறு வகையில அதிரடியான மாற்றங்களை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. பொதுவாக சாதகமற்ற அமைப்பு என்றாலும் கூட ராசிக்கு நீச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதனின் இந்த மாறுதல் மிக பெரிய அளவுல வரவேற்கத்தக்க நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி தரக்கூடிய இனிமையான தருணமாக நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. ஏனென்றால் மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நான்கு மற்றும் ஏழாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். சுகாதிபதியும் சப்தமாதிபதியுமாக திகழக்கூடிய வித்யாகாரகரான புதன் ரூணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தில் சூரியனுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் புத ஆதித்ய யோகம் மிகவும் வலுவாக நிறைவாக பெறக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் புதன் தனது சப்தம பார்வையை விரயஸ்தானத்தில் பதிக்கிறாருங்க. கலஸ்திரஸ்தான பார்வையாக விரயஸ்தானத்தை பார்ப்பதால் நிச்சயமாக சுப விரய செலவுகள் மகிழ்ச்சியாக அதிகரிப்பதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறது. இந்த தருணத்தில் பல்வேறு வகையான சுப விரயங்களை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் மிக வலுவாக சப்தம பார்வை விரயத்தில் பதிவதால் மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. பொதுவாகவே வித்யா கரகரான புதனை பொறுத்த வரைக்கும் அறிவுக்கும் வித்தைக்கும் அதிபதியாக திகழ்கிறார். அவர் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு விவேகம் நிறைந்தவையாக இருக்கும். அப்படிப்பட்ட விவேகமான அறிவாற்றலை கொடுக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் பல்வேறு சந்தர்ப்பங்கள்ல கடுமையான நெருக்கடிகள், சிக்கலான சூழ்நிலைகள் இருந்தாலும் கூட அவற்றை திறம்பட கையாளுவதற்குரிய வகையில் பல நல்ல வலுவான ஆற்றலையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் நிறைவாக கொடுக்கிறாருங்க. எனவே பல வகையில இருக்கக்கூடிய தடைகள், தாமதங்கள், சங்கடங்கள் மறைந்து நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. பொதுவாகவே புதன் கெட்டால் புத்தி கெட்டுவிடும் என்பார்கள். நோய்வாய்ப்படுவதற்கும் எதிர்பாராத பல சங்கடங்களை சந்திப்பதற்கும் எளிதாக முடிக்க வேண்டிய வேலைகளை கூட இடியாப்ப சிக்கலை போல் கவலை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கான சூழல் உருவாகலாம். ஆனால் புதன் சாதகமாக வலம் வரும் போது எவ்வளவு சிக்கலான பணியாக இருந்தாலும் கூட அவர் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் அவற்றை எளிதாக தீர்வுக்கு உள்ளாக்கக்கூடிய வகையில் மாற்றி விடுகிறது. எனவேதான் புதனினுடைய இந்த பெயர்ச்சியானது மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. பொதுவாக புதன் ரெண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் வலுவான முன்னேற்றத்தை அள்ளி கொடுப்பாருங்க. ஆனால் தற்போது ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய ரூணரோக சத்ருஸ்தானம் என்பதால் அவ்வளவு சிறப்பான நன்மைகளை நிச்சயமாக எதிர்பார்க்க முடியாது. ஆனால் பெரிய அளவிலான சிரமங்களை எதிர்கொள்ள வேண்டிய சூழலும் இல்லை என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். எனவே பல வகையில நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது ஆறாம் இடம் என்பதால் ஆரோக்கிய தொல்லைகள் அளவுக்கோடு தான் இருக்கும். அவை அனைத்தும் கட்டுக்குள் வருவதற்கான சூழல் வலுவாக கிடைக்கிறது. நீங்கள் எதிர்பார்க்கிறபடி கடன் சார்ந்த தொல்லைகளும் பெரிய அளவுல குறைவதற்கான யோகம் உண்டு. ஏனென்றால் சூரியன் அங்கு ஆட்சி பலம் பெற்று வலுவாக சஞ்சரிக்கிறார். அவருடன் இணைந்து வலு சேர்க்க போகிறாரே தவிர ருணரோக சத்துருஸ்தானத்தை வலுவிழக்க செய்துவிட மாட்டாருங்க. எனவே பல வகையில இந்த தருணத்தில் மறைமுகமாக இருந்த சூழ்ச்சிகள், எதிர்ப்புகள் உள்ளிட்ட பல்வேறு வகையான சிரமங்கள் மறைவதற்கான யோகத்தையும் ராசியின் நீச்ச அதிபதியான புதன் மீனராசிக்காரர்களுக்கு பெற்றுத்தரப்போகிறார். மிக விரைவில் அவர் உச்சமும் பெறப்போகிறாருங்க. எனவே அடுக்கடுக்காக பல நன்மைகள் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. உத்தியோக ரீதியாக பல்வேறு வகையான நெருக்கடிகள், சக பணியாளர்கள் மற்றும் மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பு இல்லாத ஒரு சூழ்நிலையில் தற்போது அவை அனைத்திலும் நல்ல மாறுதலை மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. ஏனென்றால் விரயத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சனி பகவான் அங்கு வலுவிழந்து வக்ரம் பெற்றிருக்கிறார். அவரை வித்யா கரகரான புதன் சூரியன் தனது சப்தம பார்வையால் வலுப்படுத்துவதால் உத்தியோக ரீதியாக இருக்கக்கூடிய பணி சுமைகள், கடுமையான நெருக்கடிகள் விலகும். எதிர்பார்த்தபடி அமைதிகரமான சூழ்நிலை கிடைக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான உத்தியோக ரீதியான சலுகைகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருங்க. இடமாறுதல் உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த விஷயங்களை மிக சிறப்பாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் வலுவாக கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது விரயஸ்தானத்தை பார்ப்பதால் இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் கைகூடும். வீட்டிற்கு தேவையான ஆடம்பர மற்றும் அத்தியாவசிய பொருட்களை வாங்கி மகிழ்வதற்கான யோகமும் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. பல்வேறு வகையான தடைகள், நெருக்கடிகள், தாமதங்கள் அனைத்துமே விலகி சிறப்பான முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்து கொடுக்கிறாருங்க. ராசியின் நீச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் மீனராசிக்காரர்களுக்கு ருணரோக சத்ருஸ்தானத்தை இந்த தருணத்தில் சூரியனுடன் இணைந்து வலுப்படுத்துவதால் புதிதாக இடம் வாங்குவதற்கான யோகமோ வீட்டு மனை வாகனம் வாங்குவதற்கான யோகமும் உண்டு. மனதில் ஏற்படக்கூடிய பல்வேறு வகையான மனக்குழப்பங்கள் விலகி குடும்பத்தில் ஒற்றுமையும் முன்னேற்றமும் நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் வலுவாக இந்த தருணத்தில் உண்டு. பல்வேறு வகையில குடும்ப ரீதியாக பல நெருக்கடிகளை சந்தித்து வரக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு அந்த பிரச்சனைகள் எளிதில் விலகுவதற்கான யோகம் உண்டு. தொழில் ரீதியாக புதிய பங்குதாரர்கள் இணைவார்கள். புதிதாக தொழில் ரீதியாக வருமானத்தையும் லாபத்தையும் உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் பல ஒப்பந்தங்கள் நிறைவாக கிடைக்கும். பல்வேறு வகையான புதிய நவீன இயந்திரங்களை வாங்கி தொழிலை விரிவுபடுத்துவதற்கான யோகம் உண்டுங்க. தொழில் சிறப்பாக முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளை ஆர்வமாகவும் செமையாகவும் செய்து முடிக்கக்கூடிய யோகம் வலுவாக கிடைக்கிறது. திட்டமிட்டதை விட பல தடைகளை விலக்கி விடுகிறாருங்க வித்யா கரகரான புதனும் சூரியனும். எனவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாறுதல் தொழில் வியாபாரம் சார்ந்த பணிகளில் மட்டுமல்ல, கலைத்துறையிலும் வியக்கத்தக்க வகையில் சலுகைகள் மற்றும் உங்களது திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் நிறைவாக கிடைக்கும். உங்களுடைய பெயர் புகழ் அதிகரிக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் அரசியல் சார்ந்த பணிகளில் ஈடுபடக்கூடிய திட்டங்கள்ல மிக நுணுக்கமான வளர்ச்சியை சந்திப்பதற்கான யோகம் உண்டுங்க. ஒத்துழைப்பு இல்லாமல் இருந்த பலர் இந்த தருணத்தில் உங்களுக்கு அரசியல் சார்ந்த பணிகளில் ஒத்துழைப்பாகவும் சாதகமாகவும் மாறுவது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாகவும் பொற்காலமாக அமைவதற்கான யோகமும் உண்டு. மேலும் பல்வேறு வகையான நெருக்கடிகள் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி வாய்ப்பை சிறு முயற்சியிலே இணைந்து பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் உண்டு. எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு புதிதாக முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்புகளும் வலுவாக கிடைக்கிறது. கால்நடை வளர்ப்பில் அபிவிருத்தி காணக்கூடிய யோகம் உண்டுங்க. இந்த தருணத்தில் திட்டமிட்டதை விட பல பணிகளை பிரச்சனைகள் இல்லாமல் சுமூகமாகவும் செமையாகவும் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பை சூரியனுடன் இணைந்திருக்கக்கூடிய புதன் ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய சிறு முயற்சியில் கூட பெரிய அளவிலான சிரமங்கள் விலகி மீனராசிக்காரர்களுக்கு நல்ல மாறுதல் மிக வலுவாக கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அதோடு மட்டுமல்லாது அன்றைய தினத்தில் மற்றவர்களுடைய பசியை தீர்க்கக்கூடிய வகையில் ஏதேனும் அன்னதான உதவி மேற்கொள்ளுங்கள். அப்படி செய்வதால் பல்வேறு வகையான நன்மை உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை.
ஏழரை சனியாக இருப்பதால் மீனராசிக்காரர்கள் சற்று விழிப்புணர்வுடன் செயல்பட்டால் நிறைந்த நன்மையும் பொருளாதார ரீதியாக வளர்ச்சியும் வக்ர சனி காலகட்டத்தில் நிறைவாக பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் கிடைக்கும். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்பார்கள். அதேபோல் சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் நிச்சயம் பல மடங்கு நன்மை நிறைவாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை மீனராசிக்காரர்களுக்கு.